சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற பிரேமலதா விஜயகாந்த் எம்பி பதவி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டாட்டத்தில் தேமுதிகவினர். அதேபோல் திமுக மீது எப்போதும் விமர்சன கணைகளை தொடுக்கும் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார். தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் செய்த போது கூட அதை வரவேற்று பேசினார். மேலும் திமுகவும் தேமுதிகவுடன் திரைமறைவு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லி வருகிறார்கள். அண்மையில் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை தேமுதிகவும் வரவேற்றது. அதாவது தமிழகத்தில் அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் வெற்றி வியூகத்திற்காக தற்போதே பணிகளை தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் ஆளும் கட்சியான திமுக மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ளது. பாமக தேமுதிக தற்போது வரை எந்த கூட்டணி என்று சொல்லவில்லை. ஏற்கனவே தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தது. அதே போல பாமக பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தது. இந்த நிலையில்தான் பாமகவில் தந்தை மகன் மோதலால் அடுத்து என்ன நடக்கும் என்ற பரபரப்பும் நிலவி வருகிறது. அதேபோல் சீமான் இந்த முறையும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகமோ திமுக பாஜகவுடன் என்றும் கூட்டணி இல்லை என அறிவித்துள்ளதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக மாநிலங்களவை சீட் கேட்டுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கூட்டணி போட்டதாகவும் அதிமுக கண்டிப்பாக ஒரு சீட் தரும் என்ற நம்பிக்கையில் காத்திருப்பதாக அண்மையில் கூறியிருந்தார். ஆனால் அதிமுக தரப்போ இருக்கும் இரண்டு மாநிலங்களவை சீட்டை தங்கள் கட்சிக்கே ஒதுக்க முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையேதான் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தேமுதிகவை தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையேதான் இன்று திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக வாழ்த்து கூடியிருப்பது புதிய விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய அரசியல் வரலாற்றின் மூத்த அரசியல் தலைவர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்பதற்கு ஏற்ப அவர் வாழ்ந்த காலம் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் அவர் ஆற்றிய பணிகள் என்றும் அனைவரின் மனதிலும் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. கேப்டனுக்கும் அவருக்குமான அந்த அன்பும் நட்பும் மிக ஆழமானது. எங்களுடைய திருமணத்தை அவர் தலைமையேற்று நடத்தி வைத்தார். இவை அனைத்தும் வாழ்நாளில் மறக்க முடியாதவை. எனவே அவருடைய பிறந்த நாளுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார் பிரேமலதா. மேலும் தேமுதிகவின் இந்த திடீர் புகழாரம் திமுகவுடன் கூட்டணி சேர அச்சாரம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறில் தேமுதிக முதல் முறையாக போட்டியிட்டது. அப்போது முதலே திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாலும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியவில்லை. அதற்கு விஜயகாந்த் பிடித்த எட்டு சதவீத வாக்குகள் தான் காரணமாக கூறி வருகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இன்னொரு பக்கம் தேமுதிகவோ எட்டு சதவீதத்தில் வாக்கு வங்கியை தொடங்கி பத்து சதவீதம் வரை உயர்ந்து பின்னர் படிப்படியாக வீழ்ந்து தற்போது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் சதவீதம் என்ற அளவுக்கு சுருங்கிவிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறில் தேமுதிக திமுகவுடன் திரைமறைவில் கூட்டணி நடத்தி கொண்டே மக்கள் நல கூட்டணியில் இணைந்தது. ஒருவேளை அப்போது அந்த கூட்டணி அமைந்திருந்தால் திமுக ஆட்சி அமைந்திருக்கும். திமுகவுக்கு எதிராகவே அரசியல் செய்த கட்சி, அவசியமான நேரத்தில் டாடா காட்டி சென்ற கட்சி இப்போது தனது பலத்தை முழுவதும் இழந்து வந்து நிற்கும் போது திமுக எப்படி அடைக்கலம் கொடுக்கும்? இருந்தாலும் தற்போதுள்ள அரசியல் சூழல் கருதி திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்வதுதான் சரி என்ற கணக்குகளும் போடப்பட்டு வருகிறது. இதற்காக பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டு வருகிறார். அப்படி திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு எம்பி பதவி கொடுக்க கூட ஸ்டாலின் முன் வந்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து தேமுதிக தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற பிரேமலதா விஜயகாந்த் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.